ஹலோ மக்களே, வணக்கம். வாங்க, சுவையான சிக்கன் ஈரல் மிளகு வறுவல் செய்யலாம் வாங்க. இது மாதிரி நல்லா சூப்பராக மழைக்கு நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் செய்கிற பதத்தில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். காலையிலேயே 4 மணிக்கு எழுந்து ரசம் வச்சுட்டு இந்த காயெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது எல்லாம் பேஸ்ட் பண்ணணும். எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு நான் போயிட்டேன். இப்போ இது மொத்தமே எடுத்து பேஸ்ட் பண்ணணும். இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் எடுத்து பேஸ்ட் பண்ணிடுறேன். இப்போ இது போல் பேஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சிடணும். அப்புறமா சிக்கன் எடுக்க போனேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கள் ஊர் கிளைமேட் என்ன ஒரு அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பார்த்து அப்படியே இயற்கையாக நடந்து போயிட்டு வாங்கிட்டு வந்தேன் காய்கறிகள் எல்லாம். காய்கறிகள் வாங்கிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். நாங்கள் ரெகுலராக எடுக்கிறது இந்த சிக்கன் கடையில் தான். நமக்கு தேவைப்படுற மாதிரி கொடுப்பாங்க. ஈரல் வாங்கிட்டு வந்தேன் அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். இப்போது ஈரல் தனியாக வறுக்க தான். இப்போ ஈரல் வறுவல், மிளகு ஈரல் வறுவல் இப்போ செய்யலாம் வாங்க. இது போல் தனியாக அவன் பெருசு பெருசாக கொடுத்துட்டான். அதை நான் க்ளீன் பண்ணி நல்லா கொஞ்சம் சின்ன சின்னதாக பண்ணி அரை கிலோ ஈரல் செய்கிறேன். இப்போ அதில் எதுவுமே எண்ணெய் கிண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்ல. அந்த மஞ்சத்தூள் ஒரு டம்ளர் தண்ணி, சின்னதாக சின்ன டம்ளர் அதை பாருங்கள் நீங்களே, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுடணும். கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சிடணும். வேக வச்சதுமே எடுத்து மூடி போட்டு வேக வைக்கணும். அப்புறமா அந்த வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு வெங்காயம் இருக்குது. அது எல்லாத்தையும் அரிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். நான் போடுற வெங்காயம் அதுதான். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு இந்த ஈரலை. இந்த அளவுக்கு வெந்து வரணும். ஆனால் நான் அதை மூடி வச்சுருந்தேன். அதுக்கு அடுத்து இந்த பக்கமாக அந்தாண்ட அடுப்பில் வந்து நமக்கு குயிக்காக வேலை ஆகணுன்னா பக்கத்து அடுப்புலேயே வச்சு அந்த அரை கிலோ சிக்கனை வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படாது. அதனால் நம்ம எண்ணெய் எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லது. அதனால் கடுகு எல்லாம் போட்டுட்டேன் பாருங்கள். சோம்பு கடுகு போட்டிருக்கேன். நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச 2 மிளகா எடுத்து போட்டுக்கிட்டேன். அதை 100 கிராம் வெங்காயம் அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இஞ்சியெல்லாம் அந்த பேஸ்ட்டு பண்ணினேன், அதிலே எடுத்து பேஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலை போட்டுட்டேன்.
போட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போது அந்த பேஸ்ட்டில் கொஞ்சம் பாதி இதுக்கு போட்டு வறுத்துக்கிட்டேன். அதாவது இந்த மிளகு வறுவலுக்கு வந்து பாதி போட்டுக்கிட்டேன். பாதி எடுத்து இன்னொரு இதுக்கு வச்சுக்கிட்டேன். அதாவது சிக்கன் வறுவலுக்கு வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இப்போது இது வறுத்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்ச நேரம் தவறுனாலும் அது அப்படியே அடி பிடிச்சிக்கும். கலக்கி விடணும், நல்லா கலந்து விடணும். 2 ஸ்பூன் ரெண்டு சும்மா சிம்பிளாக ஒரு 2 ஸ்பூன் நல்லா கலந்த மிளகாத்தூள் லைட்டாக போட்டேன். சிக்கன் மசாலா போட்டேன் லைட்டாக தான், கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இருக்கும் அது போட்டு விட்டேன். ஏன்னா அது எல்லாமே அளந்து போடுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி போட்டுட்டேன். ஒரு திட்டத்துக்கு போட்டுட்டேன். செம்மையாக இருந்தது. இப்போது நம்ம அதை வேக வச்சு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை இதில் கொட்டி இதுக்கு மேலே நம்ம அதை வேக வைக்கணுன்னே கிடையாது. நம்ம பச்சை மிளகாவும் அதில் போட்டுட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நஞ்சம் வேகாமல் இருக்கிறது கூட நல்லா வெந்துடும். இப்போது வெறும் மிளகு நசுக்கி எடுத்துக்கணும். ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கிட்டேன் மிளகு. லாஸ்ட்டில் இந்த மிளகை தூவி கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிளகு வெறும் மிளகு கொஞ்சமாக தான் மஞ்சள் மிளகாத்தூள் போட்டேன். பாருங்கள், நீங்களே பார்த்தீங்கல்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிளகுத்தூள் தான் மெயினாக போடணும் நம்ம. அதுக்கப்புறம் இது லாஸ்ட்டாக ஃபைனலாக இந்த கொத்தமல்லி தழையை போட்டு கலந்து இறக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நீங்களே சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். இது போல் நீங்கள் செய்யுங்க, செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். மிளகு ஈரல் வறுவல் சிம்பிளாக கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். போயிட்டு வாங்கிட்டு வந்தது தான் எனக்கு நேரம். எல்லாம் அரிஞ்சு எல்லாம் பேஸ்டெல்லாம் பண்ணி வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் செஞ்சதை போல் செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை தவறாமல் வாட்ச் பண்ணுங்கள். Thank you friends. மிளகு வறுவல்.